Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருவர் உங்களை மறைமுகமாக காதலிக்கிறார். அதாவது அவங்க நேசிக்கிறாங்க, அதை உங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்க. ஆனால் அதை நீங்கள் ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான மிக முக்கியமான 3 அறிகுறிகள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட நல்லா பழகிட்டு இருக்க ஒரு நபர், அந்த நபருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை சொல்லாமல் மறைக்கிறாங்க. மறைமுகமாக அவங்க காதலிக்கலாம் அல்லது மறைமுகமாக அவங்களுக்கு நீங்கள் க்ரஷ்ஷாக இருக்கலாம். அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அவங்க பேசுகிற பேச்சிலையும் பார்க்குற பார்வையிலையும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு sign என்ன அப்படின்னா, அந்த நபருக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களே வாண்டடாக வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க. அவங்க உங்ககிட்ட கால் பண்ணி பேசினாலுமே ரொம்ப நேரம் பேசணும்னு நினைப்பாங்க. ஃபோனை கட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு மனசு வராது. அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்காகவே ஏதாச்சும் காரணங்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒன்றா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஆஃபீஸ் விஷயத்தை பற்றி அதிகமாக பேசுவாங்க, இடையிடையாக அவங்கள பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி டாபிக் மாறி போயிட்டே இருக்கும். நீங்கள் ஃபோனை கட் பண்ண போனீங்க அப்படின்னா திரும்ப ஏதாவது வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. உங்கள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதுலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த நபருக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட அந்த நபர் வந்து லிமிட்டோட தான் பேசுவாங்க. என்னன்னா என்ன, நேரில் பேசினா கூட அவங்களுக்கான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறப்போ அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க. உங்ககிட்ட ரொம்ப சகஜமாக, ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப நெருங்கி வந்து பேசுவாங்க. அதாவது அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து விளையாட்டு பேசுகிறது, நீங்கள் மீட் பண்ணுறப்போ அந்த நபர் கேஷுவலாக வந்து உங்களுக்கு ஹக் கொடுக்குறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த நபருக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கு, மறைமுகமாக அவங்க உங்களை நேசிக்கிறாங்கன்னு. தேர்டு sign என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்றா ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து உங்களை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த நபர் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஆஃபீஸில் மட்டும் இல்லை, நீங்கள் வெளியே ஏதாச்சும் மீட் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் பேச முடியல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் உங்களை அதிகமாக நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சடனாக உங்களுக்கு ஒரு உணர்வு தோணும், நம்மளை யாரோ பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து உங்களே தான் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. சடனாக அவங்களுடைய கண்ணு, முகபாவனை எல்லாமே வேற பக்கமாக போயிடும். நீங்கள் அதுலேயே தெரிஞ்சுப்பீங்க அவங்க நம்மளை பார்த்துட்டு சடனாக தூரம் பார்க்குறாங்களே அப்படின்னு. இதையே நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த நபருக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு.
இதில் இன்னொரு sign கூட பார்க்கலாம், ஃபைனல் sign. அந்த நபர் வந்து எப்போவுமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து தனியாக வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் வேறு வேறு விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களை ரொம்ப பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன விஷயங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கோ அது ரிலேட்டடாக அதிகமாக அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களை இன்னும் வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்க உங்களுக்கு தனியாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த நபருக்கு உங்களை பிடிச்சிருக்கு, மறைமுகமாக நேசிக்கிறாங்க அப்படின்னு. இதை வந்து இன்னொரு விஷயமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நபருக்கு உங்கள் மேலே க்ரஷ் இருந்தனாலும் இப்படி தான் இருப்பாங்க. வெயிட் வெயிட் வெயிட், இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஒரு நபரை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவீங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.